நம்ம ஊர்ல புதுசா ஒரு மேனேஜர் சுத்திக்கிட்டு இருக்காரு. இவர் வங்கியில வேலை செய்யறாரோ இல்லையோங்க, ஆனா உங்களுக்கு போன் பண்ணி ரொம்ப அக்கறையா பேசுவாரு. போனை எடுத்து, ஹலோ சார், நாங்க பேங்க்ல இருந்து பேசுறோம், உங்க ATM கார்டு எக்ஸ்பயர் ஆக போகுது, நீங்க வெயில்ல அலைஞ்சு பேங்க்குக்கு வர வேணாம், இங்க இருந்தே நாங்க ரெனியூ பண்ணி கொடுக்கறோம் அப்படின்னு ரொம்ப நல்லவர் மாதிரி ஆரம்பிப்பாரு. நம்ம ஆளுங்களும் அடடா பேங்க் மேனேஜரே நேர்ல கூப்பிட்டு ஹெல்ப் பண்றாருன்னு குஷியோட அவங்க கிட்ட பேசுவாங்க. உடனே அவரு உங்க போனுக்கு ஒரு OTP வந்திருக்கும், அதை மட்டும் சொல்லுங்க சார்னு கேட்பாரு. அவ்வளவுதான், நீங்க அந்த 6 நம்பரை சொல்லிட்டீங்க. அடுத்த செகண்ட் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து பணம் போற மெசேஜ் வரும் பாருங்க. அதுக்கப்புறம் அந்த மேனேஜரை நீங்க cyber crime ஆபீஸ்ல தான் பார்க்கணும். மக்களே, ஒரு நிமிஷம் யோசிங்க. தாலுகா ஆபீஸ்ல ஒரு கையெழுத்து போடவே 3 நாள் அலைய விடுறாங்க. இதுல மேனேஜரே போன் பண்ணி உங்க கார்டை புதுப்பிச்சு தருவாரா அப்படின்றது நீங்க யோசிக்கணும். இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி திட்டமே நடந்துட்டு இருக்குங்க. நல்லா கேட்டுக்கோங்க. எவனாவது போன் பண்ணி OTP கேட்டா லிங்க் அனுப்பி கிளிக் பண்ண சொன்னா, டேய் நான் அவ்வளோ பெரிய அப்பாவியாடான்னு போனை கட் பண்ணிருங்க. இலவசமா எதுவும் இங்க கிடைக்காதுங்க. உங்க பணத்தை நீங்க தான் பாதுகாத்துக்கணும். இந்த பதிவை உங்க நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.